அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா பொட்டல் புத்தூர் அப்படின்ற பொட்லுப்பூர் பள்ளிவாசலுக்கு நம்ம வந்திருக்கோம். பொட்லுப்பூர் பள்ளிவாசலுக்கு நாங்கள் எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்றதுக்கு மொதல் ரெண்டு காரணங்கள் இருக்குது. அந்த ரெண்டு காரணங்கள் என்னன்றதை நான் அப்புறம் சொல்கிறேன். இப்போதைக்கு நம்ம பள்ளிவாசலுக்குள்ளே என்னெல்லாம் எப்படிலாம் இருக்குது அப்படின்றத நம்ம இப்போதைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ் இப்படி தான் இருக்கும். அதுக்கப்புறம் உள்ளே போனோம் அப்படின்னா பெரிய பெரிய தூண்கள்லாம் இருக்கும். அந்த தூண்கள்லாம் ரொம்ப அழகாக கிராண்டாக ரொம்ப பழமை வாய்ந்த தூணு மாதிரி அவ்வளோ அழகாக டெக்கரேஷன் பண்ணியிருக்கும். அதுக்கு மேலே குட்டி குட்டியாக நிறைய புறாக்கள் அங்கே தான் கூடு கட்டி இருக்குது. புறாக்கள் நாங்கள் போன நேரத்தில் எதுவுமே வெளியில் இல்லை. சாயந்தரம் அஞ்சு மணிக்கு மேலேயும் காலையில் அஞ்சு மணிக்கு மேலேயும் தான் நிறைய வெளியே பறக்கும் அப்படின்றது அவங்க சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் நான் எடுத்த வீடியோவில் வந்து அந்த புறா அப்படியே அந்த பக்கமும் இந்த பக்கமும் தூண்லையும் பறந்து திரிஞ்சு அலையிறது பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். குட்டி குட்டி சவுண்டாகவும் வந்துக்கிட்டே இருந்துச்சு. அதை பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாம் அப்படியே என்ட்ரன்ஸ்குள்ளே போய் அப்புறம் நேராக ஸ்ட்ரெயிட்டாக பள்ளிவாசலுக்குள்ளே போனோம். பள்ளிவாசலுக்குள்ளே இப்படி தான் இருந்துச்சு. நிறைய இடத்துல எண்ணெய்கள் வச்சுருந்துருச்சு. அதுக்கப்புறம் சைடில் உள்ளே போய் பார்த்தோம் அப்படின்னா நிறைய ஜன்னலில் வந்து ரொம்ப ஒன்று ரெண்டு இல்லை, ஏகப்பட்ட பூட்டு, நிறைய பூட்டுக்கள் வந்து நிறைய தொங்கு போட்டுக்கிட்டு இருந்துச்சு. நாங்கள் வந்து வீடியோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அந்த பூட்டெல்லாம் நாங்கள் பார்த்தோம். குறைஞ்சது ஒரு நூறு இரநூறுக்கு மேலேயே அந்த பூட்டுக்கள் தொங்கப்பட்டுட்டு இருந்துச்சு. அப்போது நாங்கள் அக்கம் பக்கத்தில் எதுக்காக இந்த ஜன்னலெல்லாம் இவ்வளோ பூட்டு எல்லாமே இவ்வளோ க பூட்டை தொங்கு போட்டிருக்காங்க, காரணம் எதனால் அப்படின்னு சொல்லி நாங்கள் கேட்டோம். அப்போ அங்கே இருந்தவங்க எல்லாரும் சொன்னாங்க, அந்த பூட்டு வந்து யார் யாராவது ஏதாவது நேர்ந்திருப்பாங்க, ஏதாவது நிறைவேற்றணும், ஏதாவது செய்யணும் அப்படின்னா அந்த பூட்டை நேர்ந்து அந்த பூட்டை அவங்க வந்து பூட்டிட்டு அந்த சாவியை எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அப்போ அதுக்கு அதுக்கப்புறம் அவங்க என்ன நேர்ந்தாங்களோ இல்லை அவங்க என்னென்ன சொன்னாங்களோ அது என்னென்ன நினச்சி அந்த பூட்டை போட்டாங்களோ அந்த பொ அந்த விஷயம் நிறைவேறிட்டு அப்படின்னா அந்த பூட்டு தானாக ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகி கீழே விழுந்துரும்னு சொல்கிறாங்க. நாங்கள் தர்காக்கெலாம் வரமாட்டோம். ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த தர்காவுக்கு நாங்கள் வந்த காரணமே மொதல் ரெண்டு காரணம் தான். என்ன காரணம் அப்படின்னா, முதல்ல லொஹர் தொழுகை தொழுகிறதுக்காக ஒரு இடம் தேவை. அதுக்காக வேண்டி தான் நாங்கள் லொஹர் தொழுகை தொழுதுட்டு அதுக்கப்புறம் ஃபேமிலியோடு நாங்கள் சாப்பிட்றதுக்காக ஒரு இடம் தேவைப்பட்டுச்சு. அதனாலே வந்தோம். வீட்டில் இருந்து நெய்சோறு, கறி, பருப்பு கத்திரிக்காய், கிரேவி, சிக்கன் கிரேவி எல்லாமே கொண்டு வந்து நாங்கள் வந்து சாப்பாடுறதுக்கு இடம் தேடிட்டு இருந்தோம். அதுக்காக வேண்டி இந்த தர்காவுக்கு தொழுதுட்டு சாப்பிட்டுட்டு கிளம்புறதுக்காக நாங்கள் வந்தோம். நாங்கள் வந்ததுக்கு காரணமே இந்த ரெண்டு விஷயத்துக்கு தான். நாங்கள் வந்து குற்றாலத்திலேருந்து மணிமுத்தாறு பாபநாசம் போயிட்டு டைரெக்டாக இந்த ப பக்கமாக இருக்குது அப்படின்றதுனால தொழுகைக்கான சிறந்த இடமும் சாப்பாட்டுக்கான சிறந்த இடத்துக்குனால தான் இந்த தர்காக்கே வந்தோம். வேறு எந்த வித நோக்கமும் எங்களுக்கு கிடையாது. அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் வந்ததுக்கான சிறப்பாக இருந்துச்சு. தொழுகைக்கான இடமும் தனியாக பெண்களுக்குன்னு ஒதுக்கப்பட்டிருந்தாங்க. ஆண்கள் வந்து பள்ளிவாசலில் போய் தொழுதுட்டு வந்தாங்க. எல்லோரும் சாப்பிட்டாச்சு, எல்லா பக்கமும் சுற்றி பார்த்தாச்சு. இதே போல் நீங்களும் இந்த மாதிரி சாப்பிட்றதுக்காகவும் தொழுவதற்காகவும் தர்காவுக்கு வந்ததுண்டான்றதை கமெண்டில் சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.